அனைவருக்கும் வணக்கம். இப்ப வந்து நம்ம செஞ்சிட்டு இருக்க தொழில்ல வந்து நான் நல்ல புகழ் உச்சிக்கு போகணும், அதே மாதிரி என் பொண்ணு நல்லா படிச்சிட்டு இருக்கா, அவளுமே வந்து நல்ல முதல் மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும். தன்னோட குழந்தைகள் வந்து எப்போதுமே முதல் நிலை அடையணும் அப்படின்னு. ஆனா அதுக்குண்டான எவ்வளவுதான் வழிபாடு பண்ணாலும் கிடைக்காது. சில பேர் பூஜையெல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஹோமம் பண்ணியிருப்பாங்க, கோவிலுக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க, ஆனா கிடைக்காது. அப்போ நம்ம எங்க போனா நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது திருச்சி இருக்கு. திருச்சியில பாத்தீங்கன்னா மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலைக்கோட்டையில உச்சி பிள்ளையார் இருக்கார். அந்த உச்சி பிள்ளையாரை என்னைக்கு போய் வழிபாடு பண்ணா நம்மளோட தொழிலு, படிப்பு, மற்றபடி வருமானம் எல்லாமே சிறப்பா அமையும் அப்படின்னா, ஒண்ணு அஸ்வினி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போங்க, அப்படி இல்லைன்னா மக நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போகலாம். இந்த ரெண்டு நட்சத்திரம் வர்ற அன்னைக்கும் அந்த பிள்ளையார் கோவிலுக்கு போய் அருகம்புல்லு மாலை தான் போடணும். அருகம்புல்ல கட்டி போடக்கூடாது. அருகம்புல்லு மாலை அல்லது வெள்ளருக்குல பூ, இது ரெண்டையுமே வாங்கி போட்டு 9 தீபம் ஏத்தி சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இப்படி செஞ்சு பாருங்க. 9 வாரம் அல்லது 9 மாதங்கள், அதாவது 9 வாரம் போகிறது முடியாத ஒரு விஷயம். அதனால 9 மாதங்கள் அஸ்வினி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்க போய் அவர் பிள்ளையார வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கம்பல்சரி நீங்க புகழ் உச்சிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றங்கள் வரும். நீங்களும் நல்லா சந்தோஷமா இருக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.